வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரசாந்த் கிஷோர் 2024 பாஜக தாங்க ஜெயிக்கும், modi தாங்க ஜெயிப்பார், 2019 விட கூடுதலான தொகுதிகள் இல்லை அதே அளவு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டாரு. இப்போ திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் கூட என்ன சொன்னார்னா, 2024 ஜூன் 4ஆம் தேதி வந்து பாருங்க, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு உங்களுக்கு அதிக தண்ணீர் வந்து தேவைப்படும், நான் சொன்ன கணிப்பு நிச்சயமா நடக்கும் அப்படின்னு பிகேவும் ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சோசியல் மீடியால பாஜகவுடைய ஜெனரல் செக்ரட்டரி இருக்காரு பார்த்தீங்களா, அருண் சிங் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளராக பிரசாந்த் கிஷோர் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி வந்து பரவுனுச்சு. ஓகே, இது ஒரு ஃபேக்கான செய்தி. இந்த ஃபேக்கான செய்தியை காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எடுத்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அவருடைய வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதற்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் அவருடைய ஜன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கணிப்பு நடக்க போற கணிப்பை வந்து ப்ரிடிக்ட் பண்ணதுக்கு BJP செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு மார்பிங் செய்யப்பட்ட ஒரு பதிவை வந்து காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக காங்கிரஸை விமர்சனம் பண்ணியிருக்காங்க பிரசாந்த் கிஷோருடைய ஜன் சுராஜ் அப்படிங்கிற அமைப்பு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளா சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுறாங்க அப்படின்னு நான் சமீபத்தில் சொல்லியிருந்தோம். 2 மீட்டர் உயரத்தில் 40 மீட்டர் அகலத்தில் வந்து தடுப்பணை கட்டுறதுக்கு முயற்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்த்துருந்தோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அங்கே தடுப்பணை கட்டினாங்கன்னா, சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டினாங்கன்னா அமராவதி அணை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வரக்கூடிய நீர் வரத்து குறையும். ஒன்று. அப்படி குறையிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, திருப்பூர் கரூர் மாவட்டங்களில் 55,000 ஏக்கர் அளவுக்கு சாகுபடி வந்து பாதிக்கப்படும். இது ரெண்டு. மூணாவது, 110 குடிநீர் திட்டங்களும் பாதிக்கப்படும். இதுதான் எஃபெக்ட். அங்கே வந்து சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டினாங்கன்னா இதெல்லாம் நடக்கும். இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலையெல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தாமாக முன் வந்து இப்போ இதை விசாரணை வந்து நடத்துறாங்க. கேரளா கவர்மெண்ட் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, நீங்க இந்த சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை வந்து கட்டுறீங்க பார்த்தீங்களா, இதற்கு 3 பேர்கிட்ட இருந்து உங்களுக்கு அனுமதி கிடைச்சிட்டா? ஒன்று, தேசிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இருக்காங்களே அவங்க கிட்ட இருந்து அனுமதி கிடைச்சிருக்கா? ரெண்டாவது, தேசிய வன உயிரின வாரியம் இருக்குல்ல அவங்க கிட்ட இருந்து அனுமதி கிடைச்சிருக்கா? மூணாவது, வன மற்றும் காலநிலை அமைச்சகம் இருக்காங்கல்ல, மத்திய வன மற்றும் காலநிலை அமைச்சகம் அனுமதி கொடுத்துருக்காங்களா? இந்த 3 பேர் அனுமதி கொடுத்தா நீங்க கட்டலாம். ஆனால் அந்த 3 பேர்ல ஒருத்தங்க கூட அனுமதி கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா நீங்க கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கிட்ட தேசிய பசுமை தீர்ப்பாயம் அதிரடியான கேள்வி கேட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், கட்சிகள் பார்த்தீங்கன்னா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக ஒரு பந்தை வந்து நாங்கள் வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு எடுத்திருப்பதாக அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக்கு. கேரளாவை ஆட்சி செய்யக்கூடிய சிபிஎம்மும் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய dmk வும் ஒரே கூட்டணியில் இருக்காங்க, இந்தி கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்போ வந்து ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஸ்கூல்ஸு ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் modi அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, பொது பிரிவு இருக்காங்க பார்த்தீங்களா, ஜென்ரல் கேட்டகரி, அந்த பொது பிரிவுலையும் நிறைய ஏழை மக்கள் வந்து இருக்காங்க. அவங்கள 60 வருடமாக காங்கிரஸ் வந்து கண்டுக்கவே இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்களுக்கும் ரிசர்வேஷன் வேணும், பொது பிரிவுலையும் மிக கடுமையான ஏழைகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடை வந்து நான் வந்து கொண்டு வந்தேன். யாருக்கும் மற்ற ஷெட்யூல்டு காஸ்டாக இருக்கட்டும், ஷெட்யூல்டு ட்ரைபு, ஓபிசி யாருக்குமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடை வந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருன்னா, 60 வருடங்களாக அவங்கள காங்கிரஸ் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா டிவி இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படிங்கிற அந்த வாதம் இருக்குல்ல, இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு modi க்கு சிரிப்பு வந்துருச்சு. modi என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி எங்களை பார்த்தீங்கன்னா 400 வந்து டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. 272 எடுத்தாலே போதும் மெஜாரிட்டி அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் பேசியிருக்காரு. இதை பிரசாந்த் கிஷோர் கூட பாராட்டியிருந்தாரு. இந்த வாட்டி 400 அப்படிங்கிற பாஜகவுடைய அந்த டார்கெட் இருக்கு பார்த்தீங்களா, இது அவங்களுக்கு நல்லா வந்து பெனிஃபிட்டை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா அவங்கள 300லேருந்து 350க்குள்ளே ஸ்டாப் பண்ண தான் நினச்சி வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்களே தவிர 272க்கு கீழே அவங்கள கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வேலை பார்க்கல. அப்போ 400 அப்படிங்கிற அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணது BJP க்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் கூட சமீபத்தில் சொன்னார். அதை தான் modi யும் பேசியிருக்காரு. 272 எடுத்தாலே போதும், 273 எடுத்தாலே போதும் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு modi வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.